Knock knees, அதாவது முழங்கால் ரெண்டு ஒட்டி இருக்கிறது அப்படின்னா என்ன? Knock knees வர்றதுக்கான காரணங்கள் என்ன? Knock knees இருந்தா எப்போ நீங்க டாக்டரை பார்க்கணும்? Knock kneesக்கு சில சிம்பிளான எக்ஸசைசஸ் அண்ட் ஸ்ட்ரெச்சஸ் என்ன பண்ணலாம், அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் டாக்டர் கார்த்திக் முருகேசன். வணக்கம் friends, welcome to Tamilan Physio YouTube channel. நான் டாக்டர் கார்த்திக் முருகேசன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல knock kneesனா என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். Knock knees அப்படின்னா ரெண்டு முழங்கால்களும் ஒட்டி இருக்கிறது. அது ரெண்டு முழங்கால்களும் ஒட்டி இருக்கிறதுனால என்ன அப்படின்னா பாதம் ரெண்டும் கொஞ்சம் வெளிப்பக்கமா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, நடக்கும்போது உங்க முழங்கால் ரெண்டும் பக்கத்துலையும் பாதம் ரெண்டும் வெளியிலையும் இருக்கும். அதுக்கு பேர் தான் knock knees. இந்த முழங்கால் ரெண்டும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டி இருக்கும். கால் பாதம் கால் பாதம் ரெண்டும் வெளியில போயிருக்கும். இந்த கால் பாதம் இரண்டுக்கும் இடையில எட்டு சென்டிமீட்டர் இல்ல அதுக்கு மேல கேப் இருந்ததுன்னா அவங்களுக்கு knock knees இருக்குன்னு அர்த்தம். காமனா knock knees இருக்கவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, இந்த மசில்ஸ் வீக்காகவும் இந்த மசில்ஸ் டைட்டாகவும் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ இது வந்து டைட்டாக இருக்கும்போது இது ரெண்டும் இப்படி புல்லாயிருது, இது வீக்காக இருக்கும்போது இது ஓவரா ஸ்ட்ரெச் ஆயிருது. இப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இது உள்ள ஃபுல்லாக அப்படி இருக்கும். அடுத்தது இன்னொரு சிம்பிளான விஷயம், நீங்கள் ஒரு ஸ்குவாட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் ஒரு ஸ்குவாட் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நார்மலானா இப்போ நீங்கள் ஒரு ஸ்குவாட் இப்படி பண்ணி இப்படி எந்திரிக்க முடியும். இப்போ உங்களுக்கு இந்த knock knees இருந்தது இல்லை, இன் ஜென்ரலாக இந்த பக்கம் வீக்னஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணும்போது இந்த கால் ரெண்டும் இப்படி உள்ள போயிடும். நீங்கள் சில பேர் இப்படி உட்கார சொன்னீங்கனாலே அவங்க கால் பார்த்தீங்கன்னா இப்படி உள்ள போகும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இவங்களோட சைடில் வெளியில இருக்கிற மசில்ஸ் வந்து வீக்காக இருக்குன்னு அர்த்தம். Knock knees பொதுவாக ஒரு குழந்தை பிறந்து பதினெட்டு மாசத்துக்கு அப்புறம் ஒரு ஆறரை ஏழு வயசு வரைக்கும் அந்த ஆங்கிள்ஸ் மாற ஆரம்பிக்கும் போது காமனாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த க்ரோத் ஸ்டேஜில் முட்டி ரெண்டும் கிட்டத்தட்ட உள்ள கொஞ்சம் போகும். அப்போ அந்த knock knee மாதிரி அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அது ஒரு ஆறரை ஏழு வயசுல தானா நார்மல் ஆயிரும். அதே மாதிரி பன்னெண்டு மாசத்துல இருந்து பதினெட்டு மாசம் அந்த நடக்க ஆரம்பிக்கிற ஆரம்பிச்சு போற டைம்ல அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு மாசத்துக்கு முன்னாடி, அந்த பன்னெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட முட்டி ரெண்டும் விலகி இருக்கும். நீங்க பிறந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா அது இப்படி மல்லாந்து படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா முட்டி ரெண்டும் அந்த மிட்லைனை விட்டு நல்லா அப்படி விலகி இருக்கும். ஒரு பன்னெண்டுல இருந்து பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அந்த போன்ஸ் லோடாக ஆரம்பிக்கும் போது அதோட ஆங்கிள் மாறி அந்த knock knees அந்த நான் காமிச்ச பொசிஷன் கொஞ்சமா வரும். ஆனா அது ஏழு வயசுல அவங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அப்படி மாறலைன்னா டாக்டர்கிட்ட காட்டணும். ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜனை பார்த்து அவங்க வந்து இது எதனால வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை ட்ரீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, இப்போ இதுக்கு வர்றதுக்கு காரணங்கள் என்ன? ரிக்கெட்ஸ்ன்ற ஒரு disease, vitamin D deficiency, vitamin D குறைபாடுனால, calcium குறைபாடுனால வர ரிக்கெட்ஸ்ன்ற ஒரு டிசீஸ். அந்த டிசீஸ் வரும்போது இந்த மாதிரி போன்ஸ் இந்த ஆங்குலேஷன்ல வரும். இல்லை ஜெனட்டிக் ரீசன்ஸ், ஜெனட்டிக்கலாக இருக்கிற ரீசன்ஸ்னால வரலாம். அப்புறம் ஃப்ராக்சர்ஸ், ஏதாவது ஒரு ஃப்ராக்சர், ஒரு ஃப்ராக்சர் சரியா சரியா ஹீல் ஆகாம இருக்கிறதுனால அந்த இடத்துல அது சரியா ஹீல் ஆகாம இல்லைன்னா அப்நார்மலா ஹீல் ஆகி வேற பக்கம் அப்படி அட்டாச் ஆகிருக்கும் போது அதனால அந்த ஆங்குலேஷனால வரலாம். இது அடல்ட்ஹுட்ல வரலாம். அப்ப ஒரு கால்லையும் வரலாம், ரெண்டு கால்லையும் வரலாம். காமனா வர்றது ரெண்டு கால்லையும், ஆனா ரொம்ப ரேரா ஒரு காலில் மட்டும் வரும். ஸோ இதுக்கு பல ரீசன்ஸ் இருந்தாலும் knock knees ரொம்ப மினிமலா இருந்துச்சு அப்படின்னா அது அவங்களுடைய ஃபங்க்ஷனை அஃபெக்ட் பண்ணாது. ஒருத்தர் ஃபங்க்ஷன் அஃபெக்ட் பண்றதுன்னா என்னன்னா, அவங்க நடக்கிறதையோ ஓடுறதையோ இல்லை ஸ்டேர்ஸ்ல ஏறுறதோ இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில ஸ்போர்ட் ஆக்டிவிட்டியில கலந்துக்கிறதுலையோ பிரச்சனைகள் வராது. ஆனால் அப்படி வந்தா அப்ப அவங்க கன்சல்டேஷன் கண்டிப்பா பண்ணணும். இன்னொன்னு, இன்னொரு ப்ராப்ளம், ஹிப்லையோ இல்லை கால் முட்டிலையோ இல்லை பாதத்திலையோ திடீர்னு ஒரு அப்நார்மல் வலி வர்றது, இப்படி இருந்துட்டே இருக்கும்போது வலி ரொம்ப அதிகமா இருக்கிறது, அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா டாக்டரை பார்க்கணும். முட்டியில இருக்கிற ப்ரொலாங்டு பெயின் இது வர்றதுனால, இந்த பெயின் எதனால வரும் அப்படின்னா ஒரே இடத்துல ஸ்ட்ரெஸ், அந்த ஆங்குலேஷன் மாறுறதுனால அந்த ஸ்ட்ரெஸ் போய்கிட்டே இருக்கிறதுனால அந்த முட்டிக்கு ஆர்த்ரைட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸ், சீக்கிரமா ஆர்த்ரைட்டிஸ் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ அதனால சில நேரங்கள்ல இதை கரெக்டிவ் சர்ஜரி பண்ணி தான் அவங்க இதை சரி பண்ண முடியும். பட் சில மெத்தட்ஸ் மூலமா நம்ம இப்ப ஒரு சிக்னிஃபிகண்டா, அதாவது knock knee இல்லை, ரொம்ப குறிப்பிடத்தக்க வகையில இல்லை அப்படின்னா அதை நம்ம மசில் இம்பேலன்ஸ், நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் மசில் ஸ்ட்ராங் ஆகும், ஒரு பக்கம் டைட் ஆகும், ஒரு பக்கம் டைட் ஆகும், ஒரு பக்கம் வீக்காகவும் இருக்கிறதுக்கு இருக்கிற காரணங்கள் இருந்தா அதை சில ஸ்ட்ரெச்சஸ் அண்ட் எக்ஸசைஸ் மூலமா நம்ம அதை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம்.
அதை எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெச், இப்படி சமணம் போட்டு உட்கார்ற மாதிரி ரெண்டு பாதத்தையும் இப்படி ஒட்டி வச்சு எவ்வளோ தூரம் கொண்டு வர முடியுமோ அப்படி கொண்டு வந்துட்டு நீஸ் ரெண்டையும் வெளியில விட்டுருங்க. பேக்கை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இந்த எல்போ ஃபோர் ஆர்ம் ரெண்டையும் யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு இப்படி கை ரெண்டையும் இப்படி முட்டிக்கு கொஞ்சம் கீழே தைஸில், இன்னர் தைஸில் வச்சு அப்படியே மெதுவாக புஷ் பண்ணுங்க. புஷ் பண்ணும்போது இந்த எல்போ வச்சு ரொம்ப அழுத்தாம கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஷோல்டர்ல இருந்து உங்கள் பாடி வெயிட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அந்த ஆர்மோட வெயிட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படி புஷ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மசில்ஸ் ரெண்டும் ஸ்ட்ரெச் ஆகும். அந்த ஸ்ட்ரெச் வந்து ஒரு கிராஜுவலாகவும் ஜென்டிலாகவும் இருக்கணும். இதே மாதிரி தேர்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் ஹோல்ட் பண்ணலாம். தேர்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு திரும்ப ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இதே மாதிரி டூ டைம்ஸ் ஒரு த்ரீ டைம்ஸ் அ டே பண்ணுனா இந்த ஸ்ட்ரெச் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இது பண்றது கஷ்டமா இருந்தது அப்படின்னா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா முதுகு நேரா இருக்கணும். நீங்க இப்படி ஸ்லவுச் பண்ணக்கூடாது, ஹஞ்ச் பண்ணக்கூடாது. இதை ரெண்டையுமே பண்றது கஷ்டமா இருந்ததுன்னா ஒரு காலை நீட்டி வச்சுட்டு இது ஒரு இப்படி காலை இந்த இதை வச்சு நீங்க ஒரு இதுல சப்போர்ட் பண்ணி இந்த கையால புஷ் பண்ணலாம். புஷ் பண்ணிட்டு ஆனா அப்பவும் பேக் பாஸ்டர் கரெக்டா இருக்கணும். Same thirty seconds hold twice. அப்புறம் காலை ஸ்விட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ முடியும்னா ரெண்டு காலையும் வச்சு பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு காலை வச்சு பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெச். இப்போ டைட்டா இருக்க மசில நம்ம ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கோம். அடுத்தது நான் சொன்ன மாதிரி இந்த வெளிப்பக்கம் வீக்கா இருக்கும்னு சொன்னேன். அதுக்கு பெஸ்ட் வே இந்த மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு சைடில் படுத்துக்கணும். படுத்துட்டு கை ரெண்டா நல்லா வெளியில வச்சுட்டு நீங்க ஒரு பில்லோ வச்சுக்கலாம் வேணும்னா. நான் பில்லோ வைக்கல, பட் இந்த மாதிரி பொசிஷனில் படுத்திருக்கும் போது நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் வலது காலுக்கு பண்ண போறீங்க. இடது காலை இப்படி மடக்கி வச்சுட்டு வலது காலை இப்படி நீட்டி வச்சுட்டு உடம்ப ட்விஸ்ட் பண்ணாம நேராக இப்படி படுத்துட்டு காலை இப்படி நல்லா மேலே தூக்கி எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் போனால் போதும். ரொம்ப டிஸ்டன்ஸ் போகணுன்ற அவசியம் கிடையாது. கை இப்படி வச்சு இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த பாதம் ரொம்ப முக்கியம். பாதம் ரொட்டேட் ஆகக்கூடாது. பாதம் இப்படி நேராக இருக்கணும். இந்த மாதிரி பொசிஷனில் இதே மாதிரி டென் டைம்ஸ். இப்போ அடுத்த சைடு படுத்துட்டு இடது காலுக்கு பண்ணலாம். அதுவும் அதே மாதிரி டென் டைம்ஸ். இதே மாதிரி மாற்றி மாற்றி முடிஞ்சா த்ரீ செட்ஸ் ஆஃப் டென், மூணு செட்ஸ் டென் டைம்ஸ். மூணு செட் ரொம்ப அதிகமாக தெரிஞ்சது அப்படின்னா டூ செட்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணலாம். லேசாக மசில் பெயின் சோர்னஸ் இருக்கும், ஆனால் அது ரெண்டு மூணு நாள்ல அது சரியாயிடணும். அப்படி சரியாகலைன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் குறைச்சி பண்ணணும். இது ஒரு கைடன்ஸ். இப்போ இந்த பொசிஷனே கஷ்டமா இருக்கு, இப்படி சைடில் படுத்துட்டு பண்றதே கஷ்டமா இருக்கு அப்படின்னா நின்றுக்கிட்டு இதை பண்ணலாம். அதை குயிக்காக காமிச்சிடுறேன். இப்போ படுத்துட்டு பண்ண முடியாதவங்க என்ன பண்ணணும்னா நேரா நின்றுட்டு கையை செவத்துலையோ ஒரு டேபிள்லையோ வச்சுட்டு நல்லா நேராக நின்றுட்டு காலை சைடில் கிக் பண்ணணும். சைடில் கிக் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப தூரம் போகணும்னு அவசியம் இல்லை, ஆனால் இந்த பக்கம் சாயாமல் இருக்கணும், நேராக உடம்பு இருக்கணும். கால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போய் இங்கே நீங்கள் ஒரு ஸ்குவீஸை ஃபீல் பண்ணணும். இந்த இடத்துல மசில் வேலை செய்யறது உங்களுக்கு தெரியணும். இதே மாதிரி டென் டைம்ஸ் படுத்துட்டு பண்றது கஷ்டமா இருக்கிறவங்க இது மாதிரி பண்ணலாம். டென் டைம்ஸ் இந்த பக்கம் பண்ணிட்டு அடுத்தது இந்த பக்கம் டென் டைம்ஸ் பண்ணணும். இதே மாதிரி டூ செட்ஸ் ஆஃப் டென்ல ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் த்ரீ செட்ஸ் ஆஃப் டென்னா கொண்டு போகலாம். ஒரு நாளைக்கு ஒன்ஸ் பண்ணா போதும். நீங்க படுத்துட்டு பண்ற காலை தூக்குறதையும் சரி இதையும் சரி ஒரு நாளைக்கு ஒன்ஸ் பண்ணாலே போதும். ஆனா கம்மியான செட்ஸ் பண்ணீங்க, கம்மியான ரெப்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு ட்வைஸ் பண்றது நல்லது. அட் அ டைம்ல டூ செட்ஸ் ஆவது மினிமம் பண்றது பெட்டர். பட் நீங்க உங்களுக்கு திடீர்னு மசில் பிடிக்கிற மாதிரி இருந்தாலோ பெயின் அதிகமானாலோ நீங்க கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெச்சை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இது பண்ணுங்க. இந்த எக்ஸசைசஸ் எல்லாமே ஜெனரல் கைட்லைன்ஸ் தான். இதோடைய ட்ரீட்மெண்ட், ஃபுல்லான ட்ரீட்மெண்ட் என்ன காரணத்தினால வந்ததோ அதை பொறுத்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் வேற ஏதாவது கண்டிஷன், இப்போ ஒரு ஃப்ராக்சர் இருக்கு, அந்த ஃப்ராக்சர் சரியா ஹீல் ஆகல, இல்லை அப்நார்மலா வந்து ஹீல் ஆயிருக்கு, ரெண்டு வேற பக்கம் வந்து போன் யுனைட் ஆயிருக்கு அப்படின்னா அப்ப அதுக்கு வேற ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அவங்க. இது வந்து ஒரு ஜெனரலான கைட்லைன் மட்டும்தான். இந்த ஸ்ட்ரெச்சஸ்ல உங்களுக்கு பெயின் சரியாகலைன்னா கட்டாயமா நீங்க ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜனை பார்க்கணும். இன்னொன்னு நான் சொன்ன மாதிரி இருக்கிற ஆக்டிவிட்டிஸ் அதுல உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும்போது நீங்க கண்டிப்பா ஒரு ஆர்த்தோபெடிஷனை கன்சல்ட் பண்றது ரொம்ப நல்லது. இந்த எக்ஸசைஸ் சம்பந்தமாவோ இல்லைன்னா அந்த ஸ்ட்ரெச்சஸ் சம்பந்தமாவோ உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியா என்னுடைய வீடியோஸ் கிடைக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ஃபேஸ்புக்கில் லைக் பண்ணுங்க, ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது doctor Karthik Murugesan. Have a good day.